சின்ன கொல்லப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில் pattali makkal katchi வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். நான் எல்லா சகோதரிகளையும் பார்த்துட்டு வரேன். நம்ம கூட நம்மளை மாதிரி பெண்கள்லாம் நான் பார்த்து பேசிட்டு வரேன். எல்லாரும் ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க, தண்ணி இல்லை, தண்ணி இல்லைம்மான்றாங்க. ஆனால் இந்த ரோட்டில் வந்தால் பஸ்ஸு கேட்டாங்க, ரோடு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. பஸ்ஸு ரோடெல்லாம் அடிப்படை வசதி அதெல்லாம் இவ்வளவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கணும். ஏன் இது இன்னும் செய்யாம இருக்கிறாங்க? மனசாட்சியே இல்லையா என்ன? ஆ ஆ அதான் சொல்றேன். பஸ் வசதின்றது ஒரு அடிப்படை வசதி. எல்லா ஊருக்கும் பஸ் வருது, காலைல சாயங்காலம் ரெண்டு வேளை வருது. எதுவுமே கிடையாது. அது எப்படி போக முடியும்? நடந்து எவ்வளவு தூரம் தான் போறது? அதால இந்த இதை இந்த இதெல்லாம் நான் கண மனசுல வச்சுக்கிட்டு நான் நல்லபடியா ஞாபகமா செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேம்மா. அதே போல தண்ணி தூள்சட்டி ஏரி அதை தூர்வாரி அந்த தண்ணி கொடுக்குற திட்டமும் கண்டிப்பா நான் வந்து, ஏன்னா ஏற்கனவே அதற்காக மருத்துவர் அன்புமணி அவர்கள் இங்க அப்ப எம்பியா இருந்தார். அப்பயே நிறைய போராட்டம் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம திருப்பி அந்த திட்டத்துக்கு உயிர் கொடுக்கணும். ஏன்னா எல்லா திட்டமும் ஆரம்பிச்சு பாதி பாதியில் நிக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டாலே இந்த பகுதியில் தண்ணி பிரச்சனை தீந்துரும். இதற்காக அதுக்கப்புறம் உபரி நீர் திட்டம், காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வரத்துக்கு நூறு சதவீதம் நான் டெல்லியில போய் பேசுறேன். உங்களுக்காக நீங்க என்ன சொல்றீங்களோ எனக்கு தெரியும். தண்ணி வேணும்னு கேட்குறீங்க. அந்த திட்டத்தை டெல்லியில போய் பேசினா கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே சமயம் பசங்க வேலை வாய்ப்பு, சிப்காட்டில் ஏதாவது தொழிற்சாலை அமைச்சா கண்டிப்பாக பசங்களுக்கு வேலை கிடைக்கும், பெண்களுக்கும் வேலை கிடைக்கும். எல்லாரும் அதான் கேட்குறாங்க, எங்களுக்கு வேலை வேணும்னு தான் கேட்குறாங்க இப்போ பெண்கள். அதுக்காகவும் நான் கண்டிப்பாக என்னுடைய வேலை இருக்கும்மா. நீங்கள்லாம் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. மாம்பழ சின்னம் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்துருக்கு. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உங்கள் ஊருக்கு வருதாம்மா? ஃபோன் பண்ணா அதை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி போயிருப்பீங்களே, பெரிய மெடிக்கல் காலேஜ், அதையும் மாம்பழ சின்னம் தான் கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் மக்களுக்கு, பெண்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். இதே மாதிரி நீங்கள் தண்ணியும் கேட்குறீங்க, ரோடு, பேருந்து வசதி, வேலை வாய்ப்பு எல்லாம் கேட்குறீங்க. ஒன்று ஒன்றா பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்கள் வேலையை செய்யறதுக்கு எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, அதை நான் போய் ஒரு இடத்துல சொல்லணும். எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக இதை பற்றிலாம் பேசி நல்ல உறுதியான நல்ல தீர்ப்பு வளர்ச்சியான திட்டங்களை நம்ம கொண்டு வரலாமா. தண்ணி பிரச்சனை தீர்க்கணும். இந்த நீங்கள் சொல்கிற அடுத்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கணும். சரிம்மா, நான் கண்டிப்பாக செய்கிறேன். நன்றிம்மா. நீங்கள் உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு போவீங்க. அங்கே வாக்குச்சாவடியில் இந்த மாதிரி மிஷின் ரெண்டு இருக்கும். ரெண்டு மிஷின், ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்க தருமபுரியில். முதல் மிஷினில், ஃபஸ்ட்டு மிஷினில் ஆறாவது இடத்துல என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்தில் என்னுடைய புகைப்படம் இருக்கும், ஃபோட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மாம்பழ சின்னம் இருக்கிற இடத்துல நேர எதிர இருக்க பட்டன் அமுத்துங்க. இந்த மாதிரி வரணும். இந்த சத்தம் வந்தால் தான் நீங்கள் ஓட்டு போட்டதாக இருக்கும்.
இருப்பீங்க. மாம்பழ சின்னத்தை பார்த்து போடுங்க இந்த முறை. உங்களுக்கு நல்ல உங்க பசங்களுக்கான வேலை வாய்ப்பும் பசங்களுக்கு நல்ல தண்ணியும் கொடுக்கறது என்னுடைய வேலையா நான் எடுத்து செய்யறேன். சரியாம்மா? நன்றிம்மா, நன்றிம்மா. சிட்டானஅள்ளி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டி டி தினகரன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகின்றேன். ஜி கே வாசன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரிவேந்தர் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேவநாதன் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மரியாதைக்குரிய ஏசி சண்முகம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பெஸ்ட் ராமசாமி அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில நிறைய முறை நான் வந்துட்டேன். எப்ப வந்தாலும் தண்ணி பிரச்சனை தான். அதை தவிர வேற எந்த பிரச்சனையுமே மகளிர் சொல்ல மாட்டுறாங்க. முன்னாடிலாம் குவார்டர் கடையை மூடுன்னு சொல்லுவாங்க, இப்ப அதை கூட சொல்றது இல்ல. அம்மா தண்ணி தான் வேணும்னு கேக்குறாங்க. ஏன்னா அந்த பிரச்சனையை மறக்கடிக்கிற மாதிரி இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் விட்டீங்கன்னா அதை இந்த தண்ணி பிரச்சனையை மறக்கடிக்கிறதுக்கு போதை பிரச்சனை வந்துரும். வருமா வராதா? இந்த பிரச்சனையை மறக்கிறதுக்கு அதை விட பெரிய பிரச்சனை. குடிகாரங்க குடி போ குடி பழக்கத்தை மறக்கிறதுக்கு தண்ணி பிரச்சனை, தண்ணி இப்ப குடி தண்ணீர் பிரச்சனையை மறக்கிறதுக்கு போதை பிரச்சனை வந்துரும். அதுக்கு முன்னாடி எல்லாரும் முழிச்சுக்கணும் இல்லையா? போதும், எப்ப பார்த்தாலும் தண்ணிக்காக போராட்டம், தண்ணிக்காக போராட்டம், சாலை மறியல், ரோடு வேணும்னு கேக்குறாங்க, பஸ் வேணும்னு கேக்குறாங்க. இன்னுமா இந்த அடிப்படை வசதிகளை பாலக்கோடு பகுதியில் செய்யவில்லை கேக்குறேன் நான். இன்னும் அடிப்படை வசதி போற கிராமத்துல எல்லாம் பஸ் விடுங்க, ரோடு போடுங்கன்றாங்க. இந்த காலத்துல போய் இன்னும் ரோடுக்கும் பஸ்ஸுக்கும் கேட்டுட்டு இருக்கிறாங்கன்னா ஏன் பாலக்கோடுல இவ்வளோ கொடுமையான ஒரு நிலைமை எனக்கே கேட்க தோணுது. இன்னொரு விஷயம், தண்ணிக்காக இவ்வளோ போராட்டம், மருத்துவர் ஐயா போராட்டம் செய்துட்டாங்க, மருத்துவர் அன்புமணி போராட்டம் செய்துட்டாங்க, மருத்துவர் ஐயா மனித சங்கிலி செய்தாரு, மருத்துவர் அன்புமணி பத்து லட்சம் கையெழுத்து செய்யறாங்க, இன்னும் தண்ணி பிரச்சனை தீரல. காவிரி உபரி நீர் திட்டம் அதை கொண்டு வந்திருந்தாலே இத்தனை நேரத்துக்கு நம்ம பிரச்சனை எல்லாம் தீ தீர்ந்திருக்கும். இந்த தூள் செட்டி ஏரியா அதுதான் இங்க முக்க முக்கியமான விஷயம். அதை பண்ணியிருந்தாலே இந்த பகுதி வளம் பெற்று இருக்கும். தூள் செட்டி ஏரிக்கு அந்த இடத்துல ஒரு அணை கட்டியோ தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயம். அதெல்லாம் பெரிய பெரிய ப்ராஜெக்டே கிடையாது. இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் ஒரு ஓரளவுக்கு நம்மளுடைய அரசாங்கங்களே அதை கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் செய்திருக்கலாம். ஆனா அதை செய்வதற்கு இங்க யாருக்கும் மனசே இல்லை. வேலை வாய்ப்பு பிரச்சனை இங்க தலைவிரித்து ஆடுது. யாருக்கும் வேலை இல்லை. நம்மளுடைய இளைஞர்கள்லாம் எங்க போய் வேலை செய்யறாங்க? தமிழ்நாட்டை தவிர வேற ஏதாவது ஊர்ல தான். நம்ம தருமபுரியில இருக்க மாட்டாங்க. தருமபுரியில எந்த இளைஞரும் வேலை செய்யறதுக்கு வே வழி இல்லை. ஏதாவது தொழிற்சாலை இருக்கிறதா? கிடையாது. தொழிற்சாலைக்கு பதிலா இங்க கடை தான் திறந்து விட்டுருக்குறாங்க. இங்க தொழிற்சாலை இல்லாததுனால ஒசூர், கிருஷ்ணகிரி, பெங்களூர் இங்கதான் போய் நம்மளுடைய மக்கள் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து சிப்காட் வர இருக்கிறது. அது கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் ச சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபையில செய்த போராட்டத்தின் காரணமாக தான் சிப்காட் வர இருக்கிறது. அதை இப்ப நிலம்லாம் எடுத்துக்கிட்டு வழிதான் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது எப்ப வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டால் முதலில் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதற்காக தான் நான் போராடுவேன். நீங்க எல்லாம் எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு உங்களெல்லாம் நான் ப பணிவோட கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டீங்க. ரோடு இல்ல, பஸ் இல்ல, என்ன அநியாயம். அப்புறம் தானே அப்புறம் தண்ணி இல்ல. இது குடிக்கிறதுக்கு அடி குடிப்பது தண்ணி, தண்ணீர் வேண்டும் என்பது அடிப்படை உரிமை. அந்த தண்ணீரை கூட இது வரைக்கும் யாரும் கொடுக்கலன்னா அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க? அதனால நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மாம்பழ சின்னத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க. எங்களுக்கு வாய்ப்பு தான் கேட்கிறோம். உங்க எல்லாருக்கும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம். நீங்க யாராவது ஒரு போராட்டம் பண்ணிருப்பீங்களா? ரோடு வேணும், பஸ் வேணும்னு இன்னைக்கு கேக்குறீங்களே. ஆம்புலன்ஸ் வேணும், எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வசதி இல்லை, பஸ் இல்லைன்னா கூட அந்த இடத்துல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது. போன் பண்ணா ஒரு உங்க வீட்டு பக்கத்துல ஆம்புலன்ஸ் வருது. இதையெல்லாம் கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம் தான். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை நீங்க கேட்காமலேயே உங்க வீட்டுக்கு கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். இதெல்லாம் வந்து நீங்க கேட்கணும், கேட்க கூட உங்களுக்கு தோணாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. அதே போல அரசு மருத்துவ தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி, தர்மபுரியில அரசு மருத்துவமனை இருந்தது. அந்த அரசு மருத்துவமனையில நல்ல டாக்டருங்க உங்களுக்கு வைத்தியம் பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்திய பின்பு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. தனித்தனி செக்ஷன், ஒரு ஒரு தனித்தனி பிரிவுகளாக ஏற்படுத்தப்பட்டு பாமர மக்களும் விவசாய மக்களும் பக்கத்துல இருக்க கிராமப்புற மக்களும் வந்து மருத்துவ கல்லூரியில அப்போலோ ஹாஸ்பிட்டல் பாக்குற ட்ரீட்மெண்ட்டை நம்ம இலவசமா பெற்று கொண்டு போகிறோம். இதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம், அரசு மருத்துவ கல்லூரி. இதையெல்லாம் நீங்க கேட்கவும் இல்லை, இது தேவைன்னு உங்களுக்கு தெரியவே தெரியல, நீங்க சொல்லக்கூட இல்லை, ஒரு மனு கூட போடல. ஆனா உங்களுக்காக நல்ல திட்டங்களை வீடு கொண்டு வந்து சேர்த்தது மாம்பழ சின்னமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். எத்தனையோ நல்ல ரயில்வே திட்டங்கள், பிராட் கேஜ், மீட்டர் கேஜ் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. சின்னதா இருந்தது பிராட் கேஜ் தமிழ்நாடு முழுக்க ஆக்கிட்டாங்க. ரயில்வே திட்டங்கள் பல ஊர்ல ட்ரெயின் நிக்காது, அந்த ட்ரெயின் எல்லாம் மக்களுடைய வசதிக்காக நிக்க வச்சாங்க. எதுக்கு? ஏன்னா நின்னாதான், இல்லைன்னா மக்கள் அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் தான் ட்ரெயின் ஏறணும். இப்பெல்லாம் பொம்மிடியில திருப்பதிக்கே டைரக்டா போயிடுறாங்களாம். அந்த மாதிரி எத்தனையோ நல்ல திட்டங்களை, ரயில்வே திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழம். மொரப்பூர் ரயில்வே திட்டம் எண்பது வருஷமா யாருமே கண்டுக்கல. உங்க எல்லாருக்கும் தெரியும், Chennai to Dharmapuri direct train கிடையாது. இப்ப Chennai to Dharmapuri direct train அடிக்கல் நாட்டி அதை கொண்டு வந்தார் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அவர் பாராளுமன்ற உறுப்பினரா தருமபுரியில இருந்த போது நடுவுல ஒரு அஞ்சு வருஷம் கேப் பண்ண முடியல. அதையெல்லாம் முடிக்க வேண்டும், நிறைவடைய வேண்டும். இதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் நல்ல திட்டங்களை, தண்ணீருக்கான நல்ல திட்டங்களை கொடுக்க இருக்கிறோம். இந்த தூள்செட்டி ஏரியெல்லாம் எவ்வளோ நாளா நாங்க தான் போராடிட்டு இருக்கோம். யாருமே அதை பத்தி கண்டுக்க கூட இல்லை. இது இவ்வளவு நாள் இருந்தவங்களுக்கு எதுவுமே தோணலை. இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கெல்லாம் நல்ல திட்டங்களை கொண்டு வரணும், நீடித்த நிலைத்த திட்டங்களை கொண்டு வரணும்லாம் தோணல. அப்பப்ப இலவசம், அப்பப்ப வேற ஏதாவது கொடுத்து வாயை அடைச்சிட வேண்டியது, அதான் நடந்துன்னு இருக்கு. இப்ப நல்ல திட்டங்களை கொடுத்துதான் இன்னைக்கு தண்ணிக்காக இவ்வளவு கஷ்டப்பட மாட்டீங்க. அந்த திட்டங்கள்லாம் கையில வச்சிருக்கோம், அதை செயல்படுத்த எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். முதல்ல நீங்க உங்க பூத் எல்லாம் பக்கத்துலதான் இருக்கும், ஓட்டு வாக்குச்சாவடிக்கு போவீங்க. அங்க இந்த மாதிரி ரெண்டு வாக்கு மிஷின் இருக்கும். முன்னாடி எல்லாம் பேப்பர்ல போட்டுட்டு இருந்தோம், இப்ப வாக்கு மிஷின் இருக்கு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதுல முதல் ஓட்டிங் மிஷின் இவிஎம்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாக்கு பெட்டியில ஆறாவது வரிசை எண் என் பேர் இருக்கும், சௌமியா அன்புமணின்னு. பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோ இருக்கும். போட்டோ பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். உங்களுக்கு எல்லாம் மாம்பழ சின்னம் நல்லா தெரியும், பார்த்தா தெரிஞ்சுக்குவீங்க. அந்த சின்ன பக்கத்துல இருக்க பட்டன் அமுத்துங்க. இந்த மாதிரி சத்தம் வரணும். சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு செலுத்தியதாக அர்த்தம். சத்தம் வரலன்னா உங்க ஓட்டு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். அதை நீங்க நல்லா பார்த்து நல்லா அமுத்துங்க. நல்லா ஒரு முறை அமுத்துனா கூட சத்தம் வரணும். வந்துச்சுன்னா நீங்க வாக்கு செலுத்தியதாக அர்த்தம். நீங்க மாம்பழத்துக்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான ஓட்டு. நீங்க உங்க மாம்பழத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் இந்த பகுதி வளர்ச்சி அடைவதற்கான ஓட்டு. எப்ப பார்த்தாலும் தண்ணி இல்ல, ரோடு இல்ல, வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இனிமேலாவது நம்ம பிள்ளைகளாவது அதெல்லாம் சொல்லாம நல்லபடியா வளரட்டும். நல்ல தண்ணி குடிக்கணும், நல்ல வேலை வாய்ப்போடு இருக்கணும். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா, நல்ல திட்டங்களை கொடுக்க தயாரா இருக்கணும். நீங்க ஓட்டு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட நீங்க தயாராகுங்க. அப்பதான் நல்ல திட்டங்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்கம்மா.